தைப்பூசம் அன்று தானம் செய்ய வேண்டிய பொருள். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து தைப்பூச திருநாளும் வரவிருக்கிறது. பக்தர்கள் முருகன் கோவிலுக்கு படையெடுப்பதை நம்மால் பார்க்க முடியும். சாலையோரம் எங்கும் தண்ணீர் பந்தலும் நீர்மோர் பிரசாதமும் வழங்குவார்கள். இந்த தைப்பூச திருநாளில் அன்னதானம் செய்வது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்களும் உங்களால் இயன்ற அன்னதானத்தை பக்தர்களுக்காக கொடுக்க வேண்டும். தீராத கடன் பிரச்சனையில் சிக்கியிருப்பவர்கள் தைப்பூச திருநாள் அன்று எந்த பொருளை பக்தர்களுக்கு அன்னதானமாக கொடுத்தால் கடன் சுமையிலிருந்து விடுபடலாம் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். தைப்பூசம் அன்று செய்ய வேண்டிய தானம். முருகனுக்கு உகந்தது என்றால் அது மலைத்தேன். சுத்தமான தேன் கொஞ்சம் வாங்கி கொள்ளுங்கள். காய்ச்சிய பாலில் தேவைக்கேற்ற தேன், வாசனைக்காக ஏலக்காய் போட்டு நன்றாக கலந்து இதை முருகனுக்கு எடுத்து செல்லுங்கள். குருக்களிடம் இந்த பிரசாதத்தை கொடுத்து முருகனுக்கு நெய்வேத்தியம் செய்து வாங்கி கொள்ளுங்கள். பிறகு சின்ன டம்ளரில் இந்த பாலை ஊற்றி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்தாலும் சரி, அந்த பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வீதியில் இருப்பவர்களுக்கு இந்த பாலை தானமாக உங்களுடைய கையாலே கொடுக்கும்போது கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு லிட்டர் பால், இரண்டு லிட்டர் பால், ஐந்து லிட்டர் பால் என்று உங்கள் நிதி நிலைக்கேற்ப இந்த தானத்தை செய்யலாம். இந்த பாலை நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் அருகில் எந்த உயிரினம் வந்தாலும் அந்த உயிரினத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது. நாய், பூனை, பசு என எந்த ஜீவராசிகள் வந்தாலும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. மனிதர்களுக்காக மட்டும்தான் இந்த தானம் என்று சொல்லி மற்ற ஜீவராசிகளை உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். முருகர் எந்த ரூபத்திலாவது வந்து நீங்கள் கொடுக்கும் இந்த பிரசாதத்தை குடித்துவிட்டு உங்களுக்கான ஆசியை வழங்கிவிடுவார். இந்த பரிகாரத்தை வீட்டிலேயே இருக்கும் முருகன் திருவுருவப் படத்திற்கு செய்துவிட்டு வீட்டு பக்கத்திலேயே இந்த பாலை நீங்கள் அன்னதானம் செய்தாலும் தவறு கிடையாது. ஆனால் கட்டாயமாக தைப்பூச திருநாள் அன்று ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ள தவற விடாதீர்கள். தைப்பூசத்தன்று இந்த பால் தேன் இரண்டையும் சேர்த்து தானம் கொடுத்துவிட்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, பங்குனி உத்திரம் இது போல முருகனுக்கு என்ன விசேஷமான தினங்கள் வந்தாலும் அந்த நாளில் இந்த பொருட்களை பக்தர்களுக்கு தானம் கொடுக்கும் பழக்கத்தை அப்படியே வைத்து கொள்ளுங்கள். ஆயுள் முழுவதும் உங்களை கடன் வாங்க விடாமலும் செல்வந்தர்களாகவும் வைத்து கொள்ளக்கூடிய சக்தி இந்த எளிமையான பரிகாரத்திற்கு இருக்கிறது. வீட்டில் முருகனது சிலையோ அல்லது வேல் வைத்திருந்தாலும் சரி, அதற்கு தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. முடிந்தவர்கள் பஞ்சாமிர்தம் செய்து நெய்வேத்தியம் வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த எளிமையான வழிபாடு இந்த தைப்பூச திருநாளில் உங்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை கொடுக்கும்.